மாயவா ஒருவனே ஒருவரோனே இல்லை ஐயா,
உங்களோட உங்களோட இல்லாமே
அடடடடா எனக்கு இல்லாமே ஏ
ஒருவருணை ஒருவருணை இல்லைங்கோ
எனக்கு உங்க துணை இல்லாமே மாயவா, எனக்கு ஒரு துணையும் இல்லை, எனக்கு மாய துணை இல்லாம மற்ற துணையா
இல்லைங்கோ.
என்று மாயவா மாயவா என்று மாயவனை நினைத்த தாமரை அழுது கொண்டு வருகிறார்.
ஆமா.
இப்படி அழுது கொண்டு வரும்போது அப்ப இருக்கின்ற மாயவன் பார்த்தால் ஒரு தாசன் குறையாக இருந்தார் பரவாயில்லைன்னு சொல்லி தானம் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா என்று நாம பரிசோதனை பண்ணணும்.
பாய். கொடுப்பானா? ஆ பாக்குவேன். ஆமா.
ஆனால் அவள் பிடிச்சிருக்கிற அந்த குழந்தை பைத்தியம் குழந்தை வரம் வாங்கியே ஆக வேண்டும் என்ற ஒரு தீர்மானம், ஒரு முடிவோடு ஒரு தாசன் குறையாக இருக்கக்கூடாது.
ஆ முறையோடு இருக்கக்கூடாது.
சொன்னவர்காரம் ஒரு தாசன் அதிகமாக இருக்கலாம், குறையா இருக்கக்கூடாது.
ஆ இருக்கக்கூடாது.
இன்னும் இப்படி தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ
பாவம் பாவம், இனியும் மனதை நாம சோதிக்க கூடாது அப்படின்னு சொல்ல எம்பெருமாயவர் தானே நம்ம நரச்சிலான ஒரு பக்கம் சென்று கும்பா நரக்கர் ஒருத்த வந்தோம்.
கூடாது. ஏய். ஆ
வாயிலே பல்லும் இல்லை, வகுத்திலே குடலும் இல்லை, கொக்குன்னு எறும்பியிட்டால் கோழைகள் வந்து மார்வரா.
ஆ ஆ
அந்த பெருமாள் அருஞ்சிறங்கு பெருஞ்சிறங்கு முதுகு பிளவைகள் கண்ணில பார்த்தால் அத்தனை போலைகளும் சூரத்தனமாக
சரி. சரி. மூளைகளும்
ஆ
சூரத்தனமாக இன்னும் அதை இடியுடன் தான் பாறை அருகாமையிலே ஆனால் வந்து குறுக்கி படுத்துக் கொண்டு அப்படி அணத்திக் கொண்டிருக்கிறார்.
சரி. சரி.
ஏனென்றால் பார்க்கலாம், நாமல் இப்படி சூரத்தனமாக இருக்கிறான், இந்த தாச வேண்டாம்னு விட்டுட்டு போவாளா,
மலை
ஆ
இல்லை தாசன் கிடைக்கிறதே பெருசுன்னு சொல்லி நம்மளை அழைத்துக் கொண்டு போவாளா பார்க்கலாம் என்பதற்காக பரிசோதனை செய்கிறார் எம்பெருமாமாயவன்.
ஓ மாயவன்.
அந்த நேரத்திலே ராமகிரி நாட்டில் வாழும்போது அனத்தரார் அனத்தரார் மாயவன்.
சரி.
ஆ ஐயோ. ஆமாம்மா.
அங்கிருந்து அதை எடுத்து கட்டி
ஐயோ அம்மா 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 ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ. ம் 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 ஐயோ, நம்ம அரிசி போச்சு இன்னும் மேலே கிளம்பு ஒன்று. ம் ம்
சொல்லாத பாருங்க.
Hello hello.
அழைக்காம
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ
ஓடி வருகின்ற போது எம்பெருமான் மாயவன் அமர்த்திக் கொண்டிருக்கிறார். ஐயா ஐயோ
ஓ
பெரிய கேசா இருக்குது ஐயா. ஐயா, இது மேல கொக்கு கொக்குங்குது, கீழே பார்த்தா புர்ரு புர்ருங்குது.
யாரு? ஐயோ ஐயோ, யாரு?
ஐயா ஐயா
ஓ
ஐயா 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 ஐயா, கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்க ஐயா.
யாரு?
எந்திரிங்க,
ஐயோ தொடாத, உனக்கு நல்லா காலில் விழுந்துட போகுது.
தொட வேண்டாங்கிறீங்க.
நான் இந்த பார்க்கடலில் விழுந்து அஞ்சாறு மாதம் ஆச்சு.
நான் தண்ணியெல்லாம் பார்த்துட்டு தான் வந்த வரும்போது.
ஐயோ, அஞ்சாறு மாசமா கிடக்குறேன். என்னை ஏன் வந்து இருக்கிற நீ?
எந்திரிங்க ஐயோ, எந்திரிங்க ஐயோ, எந்திரிங்க ஐயோ, எந்திரிங்க.
யாரு? ஐயோ
ஐயா ஐயா, தாத்தர் ஐயா,
ஐயோ, அங்கே போகணும், அங்கே ஐயோ, இந்த கையை பிடிக்காத, கால் விழுந்துரு.
எம்பட எம்படத்தில் எம்படத்தில் மட்டும் காலில்.
ஐயோ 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 ஐயோ, இல்லை அஞ்சாறு மாசமா கடையில் கிடந்து அப்படி இட்டு கிடக்குது தூங்குறேன். நீ யாருமா நீ?
ஐயா, நான் தானே பொன்னீவம் நாடு புகழ்பெரிய நாடு
பொன்னை வாழனாரே பொன்பரிய நாரே
ஆனாடு கோனாடு அழகு பொன்னிய வளநாடு.
ஆனாரே அகோனாரே அழகு பொன்னே அவனாரே
ஐயா, எம்பேரு மரியா கணவவே குன்னுடையா.
எந்தையரே அகமரையா மன்னவானோ குன்றுடையா.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க
ஆ எங்க வந்த? எதுக்கு வந்த?
ஐயா, உங்களைத்தான் தேடி வந்தேன் ஐயா.
ஆ என்னை ஏன் தேடி வர? ஆ ஆ ஐயோ, ரொம்ப நாள் ஆகாது.
ஐயா ஐயா
ஆ ஐயோ.
ஐயா தாசர் ஐயா, என்னங்க உங்க
ஆ ஆ நான் பாடு கிடக்குற ஒன்று எந்திரிக்க மாட்டாமல் கிடக்குறேன். ஆ ஐயோ வா. ஆ ஆமாம். நீ நீ யாரும்மா?
ஐயா தாசர் ஐயா, சோறு ஆகி போய் ஆறி போயிரு, எந்திரிங்க ஐயா.
ஆ சோறு சோறு எனக்கு வேணாம்.
ஐயா ஐயா
என்ன சோறு எனக்கு வேணாம். நான் நல்லா நான் சோறு தின்ன.
ஐயா தாசரையா, என்னுடைய மாளிகையிலே ஆயிரம் பேர்களுக்கு அன்னதானம் கொடுக்கின்றோம்.
ஆ
அப்படி ஆயிரம் தாசமார்களை அழைத்து வந்து என் மாளிகையிலே அன்னதானம் கொடுக்கலாம் என்கிற போது ஐயா
சரி,
ஆ
ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாசமாறு இருக்கிறாங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஒரே ஒரு தாசன் குறையாக இருக்கிறது.
அதுக்கு ஆ
அதனால ஒரு தாசன் வேணுமே என்று சத்திரம் சாவடி கோவில் குளம் என்று இப்படி எல்லாம் தேடு தேடு தேடிட்டு வந்தனுங்க.
ஆ
காலெல்லாம் நோவுது ஐயா.
ஐயோ.
இந்த நேரத்தில் எப்படியே பெருமானுடைய கிருபையினால் எங்களை கண்ணில் கண்டு விட்டேன்.
ஆ
எந்திரிங்க, படம் வீட்டுக்கு போலாம்.
இல்லை இல்லை, எல்லாம் முதுகு போல வந்து மேலே எல்லாம் புழுவாக கிடக்கு. நீ ஏன் சொல்கிற?
என்னைய வந்து வாவான்னு கூப்பிடுறீங்க, என்னால நான் வந்து என்ன பண்ணுவேன்?
நடக்க முடியுமா?
ஐயா, எப்படியாவது அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாசமாரோடு நீங்களும் வந்துதானே அந்த அமர்ந்து நீங்களும் தானே அந்த மயார் பூசையை நடத்தி எனக்கு மடிச்சாதம் கொடுத்து விட்டு பிற்பாடு நீங்க ஆயிரம் பேர்களை சாப்பிட்டுட்டு போலாமுங்க ஐயா.
ஓய்,
சொல்ல இல்லைன்னு
அன்னதானம் மட்டுமில்லை, ஆயிரம் பேருக்கு ஆயிரம் பேர்களுக்கும் ஒவ்வொரு வேட்டி துண்டுகள், ஆயிரம் பேருக்கு ஆயிரம் ஈனாத கிடாரிகள், ஆயிரம் பேர்களுக்கும் ஆயிரம் உள்ள முத்துக்கள் எல்லாம் கொடுக்கறனுங்க ஐயா, எல்லாம் கொடுக்கறனுங்க ஐயா.
குடு குடு குடு. ஆ ஆ குடு குடு குடு, எனக்கு வேண்டாம்.
ஐயா வாங்க ஐயா, ஐயா ஐயா
ஐயோ, இதை கை பிடிக்காத கண் போடு. ஐயோ,
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அது மாதிரி வந்து பண்ணாங்களே, நான் வந்து ஒருத்த வந்து என்ன பண்ண போறேன்?
புடி புடி. ஆ
என்னைய வந்து இப்படி போட்டு உயர வாங்குறியே என்ன?
ஐயா, ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு சோசியர் சொல்லி இருக்கிறார்.
சரி,
ஒரு தாசன் குறையாக இருந்தாலும் கூட உனக்கு குழந்தை வரம் கிடைக்காதுன்னு சொல்லி இருக்கிறார்.
ஓஹோ,
அதனால கண்டிப்பாக நீங்க என்னுடைய மாளிகைக்கு வந்துதான் ஆக வேணுங்கள் ஐயா.
முடி முடி, ஐயா முடி, ஐயா முடி நூங்க.
நடக்க முடியாம நட்டு நிக்க ஆவி இல்லாம தாடி நினைச்சு தண்டக்கால் கோத்து கொக்குன்னு ராணியப்பனா கோலை வந்து மாறு வளர்ந்துகிட்டு இருக்குது.
ஆ என்ன
என்னைய வந்து இப்படி துன்பம் பண்றிய பெண்ணே, நான் வார மாதிரியா இருக்குது.
ஐயையோ, என்னுடைய மேனிகளை எல்லாம் பாரம்மா, என் மேனிகளை எல்லாம் பார்.
ஆ
ஒரே அருஞ்சரங்கும் பெருஞ்சரங்கும். அது எனக்கு கொஞ்சம் சொரிஞ்சு விடா பிக்குது. ஏன் சாமி எவத்தைக்கு பிக்குது? பிக்குதா?
வாரு. ஏன் கம்மி இந்த இந்த புழுவை எல்லாம் தள்ளி உணு உணவெல்லாம் தள்ளி உணு.
இங்கய்யா அரிஞ்சிறங்கும் பெருஞ்சிறங்கும் எனக்கு ஒரே அரிப்பாக இருக்கிறது.
ஆ
இதையெல்லாம் கொஞ்சம் சொரிஞ்சொரே ஒரு நாளைய ஒன்றும் முடியல சுவாமி. கண்டிப்பா சொல்லி தாமரை பார்த்தார். அப்படியே அருஞ்சரங்கும் பெருஞ்சரங்கும் சுத்த பொண்ணும் சோர பொண்ணுகளோடு இருக்கக்கூடிய தாசனை கண்டும் ஒரு துளியும் கூட மனம் அஞ்சாமல்
சரி.
உடனே வந்த அந்த தாசனுக்குத்தான கண்ணு பூளைகளை எல்லாம் தன் முந்தானை சிறகாலே தொடச்சு விட்டு அருஞ்சரங்கு பெருஞ்சரங்கு விற்கிதுன்னு சொன்ன பக்கமெல்லாம் சொரிஞ்சு விட்டு, ஐயா உன்னை போனா வாங்க
கண்ண போடைங்க ஊளை ஒழுகிட்டு இருக்குது. சரி.
போலாமா? முடி முடி முடி
இல்ல
என்கின்ற பொழுது அப்ப சொல்றாரு தாசரையா, அம்மா என்னைய வந்து ஆகணும்னு சொல்றேன்.
ஆ
ஐயோ இந்த சூரத்தனத்தோட வந்தா இருக்கிறவங்களும் வந்து சாப்பிடுவாங்களா உட்கார்ந்து? அது என்ன ஐயையோ நம்ம உனக்கு புள்ள பைத்தியமாட்டு இருக்குது. நான் உன்னுடைய மாளிகைக்கு வந்தே ஆக வேண்டும். ஆனால் என்ன என்னுடைய முதுகு தீ வடியுது. ஏஞ்சாமி எவத்துக்கு வடியுது?
பார்த்தா தானே தெரியும்.
ஐயோ ஆமா ஆமா, ஐயோ ஆமா நீக்கி ஆமா
நீ பாரு. முடி முடி முடி.
என்று சொல்லும் பொழுது எங்க தாமரை அரியனாட்சி அந்த தாசருடைய மேல் வேட்டியை எடுத்து பார்க்க முதுவலை பார்த்தால் அத்தனை முதுகு பிளவைகள், முதுகு பிளவையிலே இருந்து சீல் வடிகிறது.
சரி. பிளவைகள்
சீல் வடிகிற நேரத்திலே அங்க பார்த்தால் அந்த புழுவுகள் தானே அப்படியே அரிச்சுக்கிட்டு இருக்குது. அதை கண்ட தாமரை, ஐயா தாசரையா என்ன உங்களுக்கு என்ன இத்தனை இத்தனை புழுவு
ஆ ஆ அதான் அம்மனி அது அதெல்லாம் அதெல்லாம் நம்மளோட மாமன் சாப்பிட்டு உயிரோடு அதெல்லாம் எடுக்காத. ஐயோ அதெல்லாம் செத்து போயிரு. அதெல்லாம்
என்ன
அப்படின்னு இந்த புழுவுகள் பார்த்தா இத்தனை புழுவோடு இருக்கிறோம்னு சொல்றீங்களே சாசரையா,
ஆ
பெண்ணே?
நான் அதை சுத்தம் பண்ணி விடுறேன் என்று சொல்லி எங்க தாமரை அரியனாட்சி கொஞ்சமும் கூட மனசிலே அச்சப்படாமல் அந்த முதுகு பிள்ளைகள் இருக்கக்கூடிய சீர்களை எல்லாம் தானே தன் முந்தானை சிறகுநாதராசனுக்கு அந்த தொடச்சுமே சுத்தம் செஞ்சான்.
சரி. அச்சப்படாமல் ஆ
அந்நேரம்
தாமரையா
சீர்களையெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டேன் ஐயா, எல்லாம் பண்ணிட்டேன்.
போது போது போது.
ஐயோ அந்த புழு வேற இத்தனை இருக்குது.
இதே இது இல்லை, அதையெல்லாம் நீ கீழே தள்ளிட்டியா? உரம் கீழே தள்ளிட்டியா? ஒரு மூணு உருண்டையா புடி. அந்த புழுவையெல்லாம் உருண்டையா புடி.
அப்ப சொல்றாரு ராசரையே, அறிவு என்ன, உன் மாளிகைக்கு நான் கண்டிப்பாக முக்காலும் வர வேண்டும் என்பது மெய்யானால் என் முதுகு பிளவையில் முதுகு புண்ணல இருக்கக்கூடிய புழுவுகளை எல்லாம் அத்தனையும் அச்சப்படாமல் கீழே தள்ளுமா.
சரி. சரி.
தன்னுடைய விரலால அத்தனை புழுவுகளையும் தாமரதானே அப்படியே பூரா கீழே தள்ளி விட்டான். புழுவுகளை எல்லாம் கீழே தள்ளி விட்டு விட்டு அந்த புண்ணையெல்லாம் தன் முந்தானி சிறகால தொடச்சு விட்டு, ஐயா பூரந்தள்ளி பூரந்தள்ளி
சரி.
அதையெல்லாம் ஒரு மூணு உருண்டையா புடி.
இத்தனை நாளாக இத்தனை நாளாக நான் வளர்த்தி என்னுடைய உடம்புல இருந்த ரத்தத்தை எல்லாம் கொடுத்து வளர்த்திக்கிட்டு இருந்தேன்.
நம்ம உடம்புல இருக்கிற புழுவெல்லாம். ஆ
உனக்குத்தானே குழந்தை வேணும் என்று சொல்லித்தானே நீ இத்தனை புழுவுகளை கொள்றைய பாவத்தை செய்கிறியதா பெண்ணே. இத்தனை பாவத்தை செஞ்சிருப்பான், உனக்கு எங்க பாலன் வரம் கிடைக்கும்?
ஏன் சாமி அப்படின்னு இது என்ன பண்றதுங்க?
ஆ இதையெல்லாம் மூணு உருண்டையா புடி சொல்றேன்.
சரி ஆகட்டுங்கள் என்று நான் இத்தனை நாளாக வளர்த்திருந்த உழவையெல்லாம் கொண்டு விட்டாயே பெண்ணே, அதனால அதையெல்லாம் பூரா அத்தனை கையில பொறுக்கி எடுனார்.
ஆ ஆ ஆ
நல்லதெல்லாம் தாமரை நாட்டி அந்த புழுவுகளை எல்லாம் கையில பொறுக்கிட்டு
பொறிக்கிட்டியா?
அல்ல ஊருக்கு நெளியுதுங்க.
வா வாயில போட்டுக்கோ.
அதை மூணு உருண்டையாக புடியினார்.
ஆ
அந்த புழுவையெல்லாம் பொறுக்கினதே அத்தனை ஒரு மூணு உருண்டைகளாக கையிலே பிடிக்கினார்.
ஆ
மூணு உருண்டைகளாக பிடிச்சு காட்டும் போது இந்த புழுவுகளை எல்லாம் உன் மாளிகைக்கு நான் கண்டிப்பாக வர வேண்டும் என்பது உண்மையானால் இந்த புழுவுகளை எல்லாம் அச்சப்படாமல் நீ அருந்த வேண்டும் என்றார். அது கேட்டதாமரையானே மனசிலே கொஞ்சமும் கூட அச்சப்படாமல் அந்த முதுகு பிள்ளைகள் இருந்த உணவுகளை எல்லாம் எடுத்துத்தானே எங்க ராமரேக நாட்டின் மாயானே மாயவானே தானே எனக்கு தானே எனக்கு
ஆமா. ஆ கோடி ராமரை எனக்கு எனக்கு
புழுவுகளே அம்மா புழுவுகளே
மாயவரை மாயவரை அத்தானே எனக்கு.
ஐயோ தானே எனக்கு தானே எனக்கு
அருந்துராரே அதாமரை
மாயவா மாயவா என்று மாயவனை மனதிலே நினைத்துக் கொண்டு அந்த ஒரு உருண்டையத்தானே அப்படியே சாப்பிட்டார். அந்த புழுவை சாப்பிட்ட சாமி ஒண்ணு தின்னு போட்டுங்க.
ஓ, ஒரு உருண்டை சாப்பிட்டியா? அந்த அந்த உருண்டை எப்படி இருந்தது? அந்த உருண்டை சாப்பிட்டு எப்படி இருந்தது சுவை?
இல்லை நல்லா தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது.
உழுவு சாப்பிட்டு நல்லா எடு.
இன்னும் ரெண்டு அதையும் சாப்பிடு.
என்கிற ஒரு மூணு உருண்டையிலே ஒரு உருண்டையை சாப்பிட்டு விட்டாய்.
ஆ ஆ
உண்மைதான்.
இன்னும் இரண்டு உருண்டைகள் இருக்கிறது அல்லவா, அதையும் கொஞ்சம் சாப்பிட பார்க்கலாம்னார்.
ஆமா. ஆ
ஆகட்டும் என்னது அமரியரை ஆட்டி கொஞ்சமும் கூட அச்சப்படாமத்தானே எங்க ராமலிங்க புள்ள எல்லாம் புள்ளை இல்ல இந்த பாவி இக்கு பாவி
பாவி
அடடடட இந்த புழுவ ஒரு புழுவும் ஒரு அவனா வென்று வென்று
புள்ள இல்ல புள்ள இல்ல பாவி பாவிக்கு
எப்பாவி இக்கி பாவி
புழுவும் ஒரு புழுவும் ஒரு
அந்த எல்லாம் தான் அன்னத்தை பொறித்தெடுத்தால் எப்படியோ அதுபோல
ஆ
சரி,
மூணு உருண்டையும் சாப்பிட்டார் ராமர்.
தாமரை.
ஐயா ராசரையா, மூணையும் தின்னு போட்டு.
ஓ மூணையும் தின்னு மாட்டியா? உள்ள பைத்தியம் நம்பவே முத்தி போச்சு.
ஏம்மா இந்த சுவை எப்படி இருந்தது?
ஆ
ஐயா, முதுவரை இருக்கிற போது பார்த்தால் அத்தனையும் புழுவுகளாக இருக்கிறது.
சரி, கையிலே எடுக்கின்ற பொழுது
அந்த புழுவுகளை எல்லாம் கீழே தள்ளும் போது பார்த்தால் அனைத்தும் புழுவுகளாக இருந்தது.
சரி,
அந்த புழுவுகளை எல்லாம் பொறுக்குன்னு சொன்னீங்க.
ஆ
ஆமா,
ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா எடுத்து கையிலே பொறுக்கி பார்க்கிற போது புழுவுகளாகத்தான் இருந்தது.
ஆ
ஆனால் மூணு உருண்டையா பிடிச்சேன். அந்த மூணு உருண்டையில பார்க்கிற போது அத்தனை அப்படியே நெளிஞ்சுக்கிட்டு இருந்தது. நெழுவுழு நெழுவுழு புழுவாத்தான் இருந்ததுங்க.
ஆ ஆ
ஆனால் அதை சாப்பிடுகிற போது சாமி பழனி பஞ்சாமிர்தம் எப்படி இருந்ததோ அதுபோல் எனக்கு பஞ்சாமிர்தம் போல் தோணுகிறது சாமி.
பைத்தியக்காரி புள்ள போட்டு பஞ்சாமிரதமா இருந்ததுங்கிற புள்ள பைத்தியம் முத்திட்டு அந்த அப்படித்தான் இருக்கு.
உள்ள பைத்தி முத்தி கிடக்குது. சரி பரவாயில்ல பெண்ணே, நீ வந்து இவ்வளவு தூரம் இந்த இடத்துல வாதாடுகிற, என்னால நடக்க முடியாது.
ஆ
நான் உன்ற மாளிகைக்கு வரணும்னா எனக்கு தூக்கிட்டு போவாங்க.
ஆ தூக்கிட்டா
ஆமா,
முடிஞ்சா தூக்க பார்க்கல.
அதுக்கு தர முடியாது.
ம்
இது நூறு கிலோ வர மாட்டேங்குது. நானே போய் தூக்கு. ஐயா தாசர் ஐயா, உங்களை அப்படியே தோளோடு சேர்த்து அணைச்சு அப்படியே மெல்ல கூட்டிட்டு போறேன்.
ஆ ஆ ஆ ஐயோ என்னவா? ஐயோ
என்ன அது?
ஏ அது அது ஓ எங்க அது கலசம்.
ஏன் சாமி அது என்ன அங்க தொங்குது? கலசமா?
ஆ புடி.
சொம்பு
ஆ புடி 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 புடி.
பிடிக்கிட்டா?
ஐயோ இவ அமர்த்தறாளே.
ஐயோ சாமி, தாசர் ஐயா
ஐயோ அடே அடே தூக்கி அமர்த்தாத. ஐயோ
பிஞ்சு போயிடலாம். அப்ப கைய பிடிச்சுத்தான் கொஞ்சமும் கூட அச்ச எங்கள் இடிச்சிடாதீங்க.
சரி, அச்சப்படாமல்.
அச்சப்படாமல் தாமரையர் இராட்டிலானை எடுத்து தோளோடு தான் நினைத்துக் கொண்டு வருகிறேன்னு சொல்லி
ஆஹா, அடடா,
ஆதாரம் மாளிகை கழைத்து வாராள நேரம்.
தாயா
தாசரையா வாங்க போலாமா அப்படின்னு நான் அண்ணன் போலை அண்ணன் போல நட நடந்தே நடை நடந்தே
ஆ வா வா.
தாமரே நடந்தே நடந்தே
ஐயோ அழைச்சுவ அழைச்சுவ தாமரே அதே
தாமரே அண்ணம்போரே அண்ணம்போரே நடந்து அம்மா நடந்தே
நடை நடந்தே
அழைத்து வரார் தாசரே அம்மா தாசரே.
அப்படி அரண்மனைக்கு அழைத்துக் கொண்டு வந்தார்.
சரி
அரண்மனையிலே கொண்டு வந்து மாத்துகளை விரித்து அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாசமார்களோடு இந்த தாசனையும் கொண்டு வந்து உட்கார வைத்தார்.
சரி தாசமார்களையும் தாமரை.
இந்த தாசனை உட்கார வச்சதையும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாசமார்களும் சொல்றாங்க.
சரி
டேய் அப்பயும் காணும்.
அடே சுப்பிங்கானு
ஆமா, இதான் இந்த கிழவன் ஒருத்தனை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறாங்க.
ஆனா உட்கார்ற மாதிரியே நாத்தம்
ஒரே துருநாத்த அவ கடையிலேயே வருவானாட்டு இருக்கு.
சூர சூரத்தனமா இருக்குது. மேற்காலை எல்லாம் பாரு, ஐயோ அரை நாளைக்கு ஆகாது.
அச்சே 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 அச்சே, இந்த சோரத்தாசனை கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு முன்னால நாம சாப்பிட முடியுமா?
நம்மளுக்கு இங்க என்ன வேலை? ஐயோ வாந்தி வருது வாந்தி வருது.
அடே என்ன உங்களோட சோறும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆ
ஆமா
நாங்க எங்காவது போயிருந்தாலும் கூட ஐயோ வயிறாரியா, ஐயோ வயிறாரியா, ஆனைக்குட்டி ஆட்டை வெட்டி போட்டு கிடந்தது பார்த்துட்டு தேட வர முடிஞ்சது.
வயிறாக சாப்பிட்டுருப்போம். ஆமா
ஆ
அதனால சாப்பிட்டு இருப்போம்.
உண்மைதான்.
ஆனா இந்த இந்த ஐயன் பேச்ச கேட்டு இங்க வந்து உன்னுடைய மாளிகைக்கு வந்து
இங்க வந்து பாவி
ஆ
எங்களுக்கு பசியா
கண்ணாமூடி இருக்குது.
பெருங்குடலும் சிறுங்குடலை எல்லாம் முழுங்கிட்டு இருக்குது.
ஆமா
இப்படி இருக்கிற போது இந்த தாசனை கொண்டாந்து உட்கார வைத்திரி அது போல வாங்கலாம்.
வா நான் போயிடலாம்.
எந்திரி எந்திரிங்க போலாம்.
நம்மள கர்நாடியாக போலாம்.
யா அம்மா வேண்டாம், நான் அப்படி ஓரமா போய் உட்காந்துக்கிறேன். அப்படி.
எங்கடவோ எங்கடவோ அந்த தாசனை கொண்டு போய் ஒரு ஓரமாக உட்கார வை.
ஆ ஆ
நாங்க இருக்கிறோம்.
அங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாசமார்களை சாப்பிடணும். பெருப்பாடுதான் அந்த தாசன் சாப்பிடணும்.
ஆமா
ஆமா, அவங்க வந்து கூட உட்கார்ந்தா எங்களால சாப்பிட முடியாதுன்னா பரவாயில்லை என்று அப்ப ராமர் கொண்டு வந்து நான் அச்சப்படாமல் கொண்டு வந்து ஒரு ஓரமாக உட்கார வைத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாசமார்களுக்கு மாத்துகள் வரித்து அவரைத்தான் உட்காருங்க என்று சொல்லி அம்மா என்று சொல்லி என்று சொல்லி
சரி என்று சொல்லியா ஐயா என்று சொல்லியா
உபசரணை செய்த அழகமே செய்த அமரையே
உட்காரேங்கோ என்று சொல்லித்தாரையன் என்று சொல்லியா என்று சொல்லியா உபகரானே செய்தாய் சாமி செய்தாய் தாமாரையா
என்று சொல்லி என்று சொல்லி அவரை இங்க தாசன் போட்டாசர் என்று தாசர் என்று அந்த அரண்மனை மாளிகையிலே
தாத்தாரையா ஐயா தாத்தாரையா அவரையோ தாத்தார் என்று தாமரையா தாத்தாரையா தாத்தாரையா அவரை வைத்தார் தாத்தார் தாமரை அவரை வைத்தார் போலவேயா.
தாசர் என்று தாமரையை ஆயிரம் பேர்களை ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் ஒரு லைனா உட்கார வச்சு, ஒரு தாசனை கொண்டு வந்து தனியாக உட்கார வச்சு, அந்த ஆயிரம் பேர்களுக்கும் தானே
சரி, அமர வைத்து ஆ
விரிச்சு தாமரை அள்ளி நீர் ஒழிச்சு அவங்க சாப்பிடுங்க என்ன சாதம் கொண்டு
சரி, ஆமா, பரிவாரி
குற்றம் பரப்பம் ஊசாமதானே நெய்கள் ஊற்றி, ஆனால் பதினெட்டு வகை பதார்த்தங்களோடு ஆனால் கொண்டு வந்ததானே படைப்பானதானே படையல் போட்டாங்க.
நெய்களோத்தி. சரி, படைகளானது போட்டு.
ஆயிரம் இலையை வீட்டில் செஞ்சிருக்கக்கூடிய அனைத்து வகையான காய்கறிகளும் உலகார பச்சடிகளும் சாப்பாடு தானே பரிமாறி வச்சாங்க.
சரி, ஆ வடநாட்டு மாளிகையிலே.
இப்படி பரிமாறி வச்சுட்டு அந்த சூறையாக இருக்கக்கூடிய தாசனுக்கும் ஒரு இலையை போட்டு அவருக்கும் கொண்டு வந்ததான அனைத்தையும் பரிமாறி வச்சார் தாமரை.
சரி, தனியான முறையிலே தாமரை.
ஐயா, யாரும் சாப்பிடுறாங்க? மயார் பூசை செய்த பிற்பாடு அப்புறந்தே சாப்பிடணும்.
சரி,
அதுக்கு முன்னாலே யாரும் சாப்பிடுறாங்க?
அதுக்கு தேவை நாம நாங்க வந்திருக்கிறோம், சீக்கிரம் பற்ற நேரம்
ஆகட்டுங்கள் ஐயா, ஆகட்டுங்கள் ஐயா. அந்த மயார் பூசையத்தானே நடத்துங்கள் என்கிற போது தேங்காய் வளம் காணிக்கை தட்சணங்கள் கொண்டு வந்து வச்சு
சரி, ஆமா,
அந்த கொடுக்கக்கூடிய தானம் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் கொத்து வேட்டியின் துண்டுகளும் தேங்காய் வளம் காணிக்கை தட்சணங்களை எல்லாம் கொண்டு வந்து முன்னால் வச்சு அப்புறம் ஓசை நடத்துறாங்க நேரம் வேளையிலே.
சரி.